Neduntheevu கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர் பலி, ஒருவர் மாயம். கட்டுப்பணத்தை செலுத்தினார் முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச. தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெறுவதற்காக வாய்ப்பை உருவாக்க வேண்டும், ரா சாணக்கியன். வெளிநாட்டில் தலைமறைவாகியிருந்த கஞ்சிப்பானை இம்ரான் மற்றும் லொக்குப்பட்டி கைது. மொட்டு கட்சியின் தீர்மானத்தில் மாற்றமில்லை, சாகர காரியவசம் அறிவிப்பு. தேர்தல் தொடர்பில் நூற்றி இருபத்தி ஐந்து முறைப்பாடுகள். கனடாவுடன் இணைந்து வடக்கு கிழக்கில் கைத்தொழில் பேட்டைகளை அமைக்கும் அரசாங்கம். ஐஎம்எஃப் பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி விசேட சந்திப்பு. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி நிச்சயம், அனுர உறுதி.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர் ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்தார்.
நெடுந்தீவு கடற்பரப்பில் இந்திய மீனவர்களுடன் படகொன்று மீன்பிடியில் ஈடுபட்டுள்ளது. இதன்போது ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட இலங்கை கடற்படை படகு அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களின் படகை கைப்பற்ற முனைந்த போது இந்திய மீனவர்களின் படகு கவிழ்ந்து குறித்த அசம்பாவிதம் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரு மீனவர்கள் கடலில் விழுந்த நிலையில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். ஒருவரை காணவில்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்விபத்தில் நான்கு மீனவர்கள் கடலில் விழுந்து மூவர் மீட்கப்பட்டு புங்குடுதீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். மற்ற மீனவரை தேடும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயதாஸ் ராஜபக்ச தேர்தல் ஆணைக்குழுவில் இன்றைய தினம் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார்.
விஜயதாச ராஜபக்ச நீதியமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து தேர்தலில் போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பேச்சுவார்த்தைகளின் ஊடாக தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெறுவதற்காக வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழலை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு கல்லடி பகுதியில் உள்ள பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் புனரமைக்கப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று புனரமைப்பு வேலைகளை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மிக விரைவாக ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று நடக்கிருக்கின்றது, ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்கின்றது. எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் இந்த மாவட்டத்திலே இந்த மாவட்டத்திலே இருக்கும் நிலவரங்கள் மாற வேண்டும். அதாவது தற்பொழுது இந்த மாவட்டத்தில் இருக்கும் ஊழல் மோசடி போன்றவர்களை, ஊழல் மோசடிகளை செய்கிறவர்களை அகற்றி இனி வருங்காலங்களிலே மக்கள் சுத்தமான கரங்கள் உள்ள மக்களுடன் சேர்ந்து மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நற்செய்தியை இந்த நாளில் இன்று சொல்லியிருக்கிறேன். இன்று தெற்கிலே அரசியல் சூழலை பார்த்தீங்கள் என்று சொன்னால், நேற்றைய தினம் ஒரு புதிய ஒரு விடயம் நாங்கள் பல காலமாக எதிர்பார்த்த ஒரு விடயம்தான் புதிய ஒரு விடயம் நடந்திருக்கு. அது அதாவது மொட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சி, அந்த கட்சியினுடைய எதிர்காலத்தில் அவங்களுடைய எதிர்காலத்துக்கு அவங்கள் மனதிலே வைத்திருக்கும், அதாவது மொட்டு என்ற கட்சி, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், மொட்டு என்ற கட்சி மக்களுக்கான கட்சி அல்ல, சிங்கள மக்களுக்கும் இல்லை, தமிழ் மக்களுக்கும் இல்லை, இலங்கையிலே வாழ்கிற எவருக்கும் இல்லை. மொட்டுன்றது வெறுமனே ராஜபக்ச குடும்பத்தினருடைய ஒரு குடும்ப சொத்துன்றது நான் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறேன். அதை நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அந்த குழு உறுதிப்படுத்தியிருக்கு. அவங்களுடைய தேவை அடுத்த கட்டம் நாமல் ராஜபக்ச என்ற தங்களுடைய குடும்ப வாரிசினுடைய அரசியல் எதிர்காலம், அந்த குடும்ப வாரிசினுடைய அரசியல் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துவதற்காக தாங்கள் பொதுஜன பெரமுன ஒரு வேட்பாளரை களமிறக்க போறதாக செய்தி ஒன்று வந்திருக்கு. அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் எவ்வாறு இருக்கும், அந்த பொதுஜன பெரமுனனுடைய வேட்பாளர் யார் என்றதெல்லாம் இன்னும் தெரியாது. ஆனால் பொதுஜன பெரமுன என்ற கட்சி ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்புதான் ஒட்டுமொத்த அமைச்சர் அமைச்சரவை ராஜினாமா செய்து, பிரதமர் ராஜினாமா செய்து, நிதி அமைச்சர் ராஜினாமா செய்து, அந்த கட்சியினூடாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியாக வந்த ஜனாதிபதி கூட நாட்டை விட்டு அகதியாக தப்பிச் செல்ற நிலைமைக்கு ரெண்டு வருடங்களுக்கு முதல் மக்களால் விரட்டி எடுக்கப்பட்ட ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சி இப்ப புதுசாக வந்து ஒரு புது வேட்பாளரை போடுவார்கள் என்றதுக்காக மக்கள் அந்த கட்சியினுடைய கடந்த கால செயல்பாடு, இந்த நாட்டை பங்களோ தாக்குனதுல பெரும் பங்கு அவர்களுக்கு, அந்த வகையிலே மக்கள் சிந்தித்து செயல்படுவார்கள். ஆனால் இந்த சந்தர்ப்பம் உண்மையிலே தமிழ் மக்களுக்கு இன்னும் மேலதிகமான வாய்ப்புகளை இந்த ஒரு காரணத்தினால் உருவாக்கி இருக்கு. அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மொட்டு கட்சியினுடைய ஆதரவு இனி இல்லை என்றதை பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இனி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தங்கள் தனக்கான அந்த ஆதரவு தளத்தை அதிகரிக்கிறதுக்கு இனி நிச்சயமாக தமிழ் மக்களுடைய வாக்கு தேவை என்றது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உணர்ந்திருப்பார். அதே போலதான் கடந்த காலத்திலே ரணில் விக்ரமசிங்க அவருடன் மொட்டு கட்சியை சேர்ந்தவர்கள் நூறு வீதம் இருக்கும் பொழுது நாங்கள் எக்காரணத்து கொண்டும் ரணில் விக்ரமசிங்க என்ற பக்கமே திரும்ப முடியாது என்றிருந்த தமிழ் மக்கள் இன்று இன்றும் பிள்ளையான் டக்ளஸ் போன்ற கொலை குற்றச்சாட்டு உள்ளவர்கள் அவருக்கு பக்கத்திலே அவருடைய மடியில இருக்கும் வரைக்கும் தமிழ் மக்கள் அந்த பக்கத்தை இன்னும் எட்டி பார்க்க மாட்டார்கள். ஆனால் ஒரு அளவு ராஜபக்ச குடும்பத்தினர் இல்லாம போயிட்டாங்களாமே, இனி இந்த கோஷ்டி மட்டும்தான் இருக்காமே என்ற அளவுக்கு பேசுற பேசுற அளவுக்கு வந்திருக்கு. இதை பார்த்து ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற கட்சியில் இன்று தமிழ் மக்களுடைய வாக்கு இன்னும் தேவை என்று, தமிழ் மக்களுடைய வாக்குக்கான இன்னும் தேவைப்பாடு அவங்கள மத்தியிலே அதிகரித்திருக்கு. இது ரெண்டையும் பார்க்கும் பொழுது அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சிக்கும் ஐயையோ தமிழ் மக்களுடைய வாக்கு இவங்களுக்கு யாருக்கும் போய்விடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதே போல இன்னும் சில கோமாளிகளும் இன்று களத்து களமிறங்கி இருக்கிறதாக செய்தியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கு. இன்று நான் நினைக்கிறேன் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டி போடுற அளவுக்கு கூட ஒரு வட்டாரத்துல ஜனாதிபதி தேர்தலிலே போட்டி போடுற, ஜனாதிபதி தேர்தல் யார் யார் கேட்கலாம்ன்றதுக்கு ஒரு ஒரு வரவிலக்கணமே இல்லாத அளவுக்கு இன்று ஒரு வேடிக்கையாக போய் கொண்டிருக்கு இந்த நாட்டில் நிலைமை. அந்த வகையிலே இன்று தமிழ் மக்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தலை வைத்து நாங்கள் பேரம் பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இன்று நேற்றைய தினம் இந்த மொட்டு கட்சியினுடைய ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்கிறார்கள் என்று சொன்ன செய்தி இன்னும் எங்களுக்கு பேரம் பேசுகிற சக்தி அதிகரித்திருக்கு. நான் அண்மையிலே கூட யாழ் மாவட்டத்திலே நடந்த ஒரு கூட்டத்திலே கருப்பு ஜூலை தினத்துக்கு ஒரு நினைவேந்தல் நடந்தது. அந்த நினைவேந்தலை சொன்ன விடயம், நாங்கள் இன்று சஜித் பிரேமதாச பதிமூணாம் திருச்சட்டம் பதிமூணாம் திருச்சட்டம் no thirteen plus no thirteen minus என்று தீர்வு என்று சொல்றார். அவரையும் சமஷ்டி தான் எங்களுக்கு வேண்டிய தீர்வு என்று நாங்கள் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்த வேணும். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாங்கள் அவரையும் சந்தித்து அவர் வேட்பாளராக தற்பொழுது தான் இன்னும் அவர் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. அவர் வேட்பாளராக அறிவித்ததுக்கு பிறகுதான் அவர் ஒரு வேட்பாளராக நாங்கள் அவருடன் பேரம் பேசலாம். இன்று நாட்டினுடைய ஜனாதிபதியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம். அந்த வகையிலே அனுரகுமார திசாநாயக்குடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேணும். தம்மிக்க பெரேராவோ அவர் மொட்டு கட்சியில யாரு வாராங்களோ தெரியாது, அவங்களோடையும் சும்மா நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை செய்ய தான் வேணும். இந்த பேச்சுவார்த்தையினூடாக தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் அமைத்துக் கொள்ள வேணும். அத்தோடு தான் அரசியல் தீர்வு மட்டும் இல்லை, மாவட்டத்தை பொறுத்தளவும் கூட மாவட்டத்தில் இருக்கும் இந்த குளறுபடியான நிலைமைகளுக்கு வந்து நாங்கள் ஒரு எங்களோட சேர்ந்து போகக்கூடிய ஒரு ஆட்சி உருவாக்குவோம் என்று சொன்னால் நாங்கள் சில மாவட்டத்துக்கு மாவட்டங்களுக்குள்ளே இருக்கும் சில குளறுபடிகளை நாங்கள் நிறுத்தலாம். உதாரணத்துக்கு மதுபான சாலை சட்டவிரோதமாக போடுறாருன்னு சொன்னால் மாவட்ட நிர்வாகம் எங்களுடைய கையிலே இருக்கும் என்று சொன்னால் எங்களுக்கு சார்பான அரசாங்கம் இருக்கும் நாங்கள் அவ்வாறான விடயங்களை தடுக்கலாம். அப்ப இந்த விடயங்களையும் கையாளுவதற்காக இது ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் தமிழ் சமூக சமூகமாகிய நாங்கள் பயன்படு பயன்படுத்திக் கொள்வோம்.
தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திட்டிருக்குது. இது தமிழரசு கட்சியில் கைச்சாத்திடல. எதிர்காலத்தில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் இந்த நிலைப்பாடுகள் இருக்கு.
தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக கட்சியாக நாங்கள் எந்த ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் எப்படியும் நாங்கள் ஒரு வேட்பாளர் நிறுத்த போறதில்லை. த கட்சியாக தமிழரசு கட்சி வீடு சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் நிறுத்த போறதில்லை. ஆனால் கட்சியாக பொது வேட்பாளர் என்ற விடயத்தை பற்றி நாங்கள் அடுத்தடுத்த மத்திய குழுவிலே தான் நாங்கள் தீர்மானம் எடுப்போம்னு நான் நினைக்கிறேன்.
உங்களோட நிலைப்பாடு என்ன?
என்னுடைய நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கு சாதகமான ஒரு சூழல் வந்து பேரம் பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. ஏனென்று சொன்னால் இன்று நான் சிவில் சமூக அமைப்பு மட்டங்கள் இல்லாட்டி சிவில் சமூக செயல்பாடாளர்கள் இல்லாட்டி பொதுமக்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயத்தை பற்றி சிந்திக்கிறது நான் ஒரு காலம் குறை சொல்லவில்லை. ஏனென்றால் மக்களுக்கும் அதிருப்தி, சிவில் சமூக செயற்பாளருக்கும் அதிருப்தி. நாங்கள் எத்தனை அரசாங்கத்துடன் பேசுறது, எவ்வளோ காலத்துக்கு ஏமாத்துறது, நாங்கள் இன்னொரு வழியிலே போகலாம். அது அவங்களுக்கான ஜனநாயக உரிமை, நாங்கள் அதை மறுக்கவே மேலாது, அவங்கள குறை சொல்லவும் முடியாது. ஆனால் ஒரு பொறுப்புள்ள ஒரு அரசியல் கட்சியாக, பொறுப்புள்ள அரசியல் தலைவராக நாங்கள் மக்களுடைய எதிர்காலத்துக்கு கருதி நாங்கள் நல்ல முடியங்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேணும். இப்ப பொது வேட்பாளர் என்ற விடயமூடாக எங்களோட மக்களுக்கு உதாரணமாக சிலர் சொல்றார்கள், ஒரு சர்வதேச நாடு மத்தியஸ்தம் வகித்து நாங்கள் அரசாங்கத்துடன் பேசி நாங்கள் சில ஒப்பந்தங்களை செய்யலாம் என்று. பல சர்வதேச நாடுடன் பேசிய பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், சரி ஒப்பந்தம் செய்து இலங்கை அரசாங்கம் செய்யாமல் விட்டால் நாங்கள் என்ன இராணுவத்தை கொண்டு இறக்கி அவங்கள நாங்கள் கட்டுப்படுத்தலாமா என்ற கேள்வி எங்களிடம் கேட்கிறார்கள். அவ்வாறான நிலையிலே இந்த கைச்சாத்தின ஒப்பந்தங்கள் கைச்சாத்தின சில அரசியல்வாதிகளை பற்றி மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு சிலர் இந்த பொது வேட்பாளர் விஷயத்தை வைத்துக்கொண்டு தங்களுடைய பாராளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்து தாங்கள் கட்சி பிரபலியமாகலாம் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள். இன்னொரு சிலர் இதை ஒரு பணம் உழைக்கிற சந்தார் சந்தர்ப்பமாக பார்க்கிறார்கள். இன்னொரு சிலர் அவங்களுக்கு என்ன தேவை என்றே தெரியாது. ஒரு நாளைக்கு சொல்றார்கள் ஜனாதிபதியுடைய காலப்பகுதியை நீடிக்க வேணும் என்று, ஒரு நாளைக்கு சொல்றார்கள் இந்த ஜனாதிபதி இல்லாமல் இதை விட நல்ல ஜனாதிபதி இல்லை என்றார்கள், இன்னொரு நாளைக்கு சொல்றாங்க பொது வேட்பாளர் என்றார்கள், அதில் இரண்டாவது வாக்கை பயன்படுத்த வேணும் என்றார்கள். என்ன நடக்குதுன்றே நான் நினைக்கிறேன் ஒரு சுவா ஒரு சுய சுய சிந்தனை செய்யக்கூடிய அளவுக்கு கூட அந்த மனநிலை இல்லாதவர்களும் இந்த கைச்சாத்தனத்துக்குள் இருக்கிறாங்களா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கின்றது.
கிளப் வசந்தவின் கொலையின் மூளையாக கருதப்படும் பாதாள உலக தலைவர் கஞ்சிபாணி இம்ரான் மற்றும் பாதாள உலக உறுப்பினர் லொக்குப்பட்டி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கஞ்சிப்பானை இம்ரான் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் லோக்குப்பட்டி துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கிளப் வசந்த் என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிப்பானை இம்ரானால் திட்டமிடப்பட்டதாகவும் துபாயைச் சேர்ந்த பாதாள உலக குழு உறுப்பினர் லோகுபட்டி என்பவரால் வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் பிரான்சில் பதுங்கியிருந்த கஞ்சிப்பானை இம்ரான் பெசலார்ஸுக்கு தப்பிச் செல்ல முயன்ற போது பிரான்ஸ் எல்லையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிப்பானை இம்ரான் கிளப் வசந்தவை கொலை செய்ய பல கோடி ரூபாவுக்கு மேல் செலவிட்டுள்ளதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான போலீஸ் அதிகாரிகளை கடமைகளில் ஈடுபடுத்துவதற்கு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக இணக்கம் தெரிவித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
குணதிலக மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க ஆகியோருக்கு இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தேர்தலை ஒழுங்கமைப்பதில் போலீஸ் மா அதிபரின் பங்கு தொடர்பான பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு கோரி தேர்தல் ஆணைக்குழு நேற்று முன்தினம் ஜனாதிபதிக்கு முறையான கடிதம் ஒன்றை அனுப்பியது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் ஜனாதிபதியின் செயலாளர் தேர்தல் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக போலீஸ் அதிகாரிகளை ஒருங்கிணைக்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பியானி குணதிலகவுக்கு பணிப்புரை விடுத்தார். இதன்படி பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பியானி குணதிலக பேச்சுவார்த்தைக்காக தேர்தல் செயலகத்துக்கு நேற்று சென்றார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல்களின் போது போலீசாரை கடமைகளில் ஈடுபடுத்துவது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் இணைந்து செயற்படுவதற்கு ஜனாதிபதி விசேட அனுமதியை வழங்கியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி எடுத்த தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் கிடையாது என கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் வேட்பாளர் ஒருவர் போட்டியிடுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கட்சியின் தொன்னூற்றி இரண்டு உறுப்பினர்கள் சந்திப்பு நடத்தியிருந்ததாகவும் இதில் அரைவாசிக்கும் மேற்பட்டவர்கள் இன்னமும் கட்சியுடன் இணைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் என அறிவிக்கப்பட்டதன் காரணமாக இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியுடனான சந்திப்பில் பங்கேற்றதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது சில அமைச்சர்களும் சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதாக கூறிய போதிலும் பெரும்பான்மையானவர்கள் அமைதியாக இருந்தனர் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினான்காம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முன்னர் தமது கட்சியின் வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலுக்கு கட்டுப்பணம் செலுத்துவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் வேட்பாளரை தவிர்ந்த வேறு ஒருவருக்கு ஆதரவளித்தால் அவ்வாறானவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் தொடர்பில் நூற்றி இருபத்தைந்து முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தேர்தல் சட்ட விதிகளை மீறியமை உள்ளிட்ட பல்வேறு முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழுவிடம் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரச நிறுவனங்களில் நியமனங்கள், பதவி உயர்வுகள் மற்றும் இடமாற்றங்கள் தொடர்பில் இந்த முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணைக்குழுவில் நிறுவப்பட்டுள்ள முறைப்பாட்டு பிரிவில் தேர்தல் விதிமீறல்கள் தொடர்பில் முறைப்பாடு செய்ய முடியும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு சொத்துக்கள் துஷ்பிரயோகம் தொடர்பில் அதிகளவு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
காங்கேசன்துறை உள்ளிட்ட தமிழர் பகுதிகளை அடிப்படையாக கொண்டு கனேடிய முதலீட்டாளர்களுடன் இணைந்து அரசு தனியார் கூட்டு முயற்சியில் நான்கு கைத்தொழில் பேட்டைகளை ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் குறிப்பிடுகையில் திருகோணமலை, காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளம் உள்ளிட்ட பிரதேசங்களை அடிப்படையாக கொண்டு கனேடிய முதலீட்டாளர்களுடன் இணைந்து அரசு தனியார் கூட்டு முயற்சியில் நான்கு கைத்தொழில் பேட்டைகளை ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காங்கேசன்துறையில் சுதந்திர வர்த்தக வலயத்தை நிறுவுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் முப்பத்தி ஐந்து முதலீட்டு வேலை திட்டங்களுக்காக எண்ணூறு மில்லியன் டாலர் பெறுமதியான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. இவ்வாண்டில் எமது இலக்கு ஒரு பில்லியன் டாலர் என்ற போதிலும் இரண்டு பில்லியன் டாலர் வரை முதலீடுகள் ஈர்க்க முடியும் என எதிர்பார்க்கின்றோம். இதேவேளை நாடுகளுடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களின் கையெழுத்திடுவதனூடாக வரியற்ற ஏற்றுமதி இறக்குமதி நடவடிக்கைகளில் ஈடுபட முடியும். ஏற்கனவே இது தொடர்பில் வழங்கியுள்ள கோட்டாவை அதிகரிக்குமாறு இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்றோம். இலங்கைக்கு லாபம் கிடைக்கும் வகையில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பது வீத வாக்குகளை தமது கட்சியால் நிச்சயமாக பெற முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றுக்கு நேற்றைய தினம் வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எத்தனை ஜனாதிபதி வேட்பாளர்கள் முன்வைக்கப்பட்டாலும் வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் இரண்டு பிரதான வேட்பாளர்களை மட்டுமே மையப்படுத்துவார்கள் என அனுரகுமார சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இரண்டு பிரதான வேட்பாளர்களுக்கிடையே தேசிய மக்கள் சக்தி இருப்பதாக தெரிவித்த அவர் அதிக வாக்குகளை பெற்று தமது கட்சி நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியும் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஜனாதிபதி தேர்தல் போட்டியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இடையில் இடம்பெறாது என்றும் ரணிலுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலே இடம்பெறும் என அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் அரசியல் ரீதியான ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்.
இரண்டு தலைவர்களுக்கும் நெருக்கமான அரசியல் வட்டாரங்கள் இதனை தெரிவித்துள்ளன. தனது பாடசாலை தோழனான ஜனாதிபதியுடனும் முன்னாள் ஜனாதிபதியுடனும் நெருக்கமான உறவுகளை கொண்டுள்ள தினேஷ் குணவர்த்தன தேர்தலில் ஜனாதிபதிக்கான பொதுத்தளத்தை ஏற்படுத்துவதற்காக அரசாங்கத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளையும் ஐக்கியப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டார் என விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் பொதுஜன பெரமுனவின் சார்பில் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என பசில் ராஜபக்ச பிடிவாதமாக இருந்ததால் இந்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. ஜனாதிபதிக்கு வேறு ஒருவரை நிறுத்துவதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மத்திய குழு தீர்மானித்துள்ளது. தேர்தல் கூட்டணியொன்றை ஏற்படுத்துவதற்காக பிரதமர் ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்புகளை ஏற்பாடு செய்திருந்தார். இருவரையும் ஐக்கியப்படுத்தும் முயற்சிகளை பிரதமர் தொடர்கிறார் என விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.